இப்போது இந்த எது நாம் மார்கழின்னு சொல்கிறோம், இந்த நேரத்தில் இது ஒரு விவசாய குடும்பத்தில் இருக்கிறவங்க இது நல்லா தெரிஞ்ச விஷயம். ஒரு விதை இந்த நேரத்தில் நீங்கள் முளைக்க வைக்கிறதுக்கு வச்சிங்கன்னா நேரம் ரொம்ப அதிகமாக எடுக்கும், ரொம்ப சுலபமாக முளைக்க வராது. ஒரு விதை நல்லா வளராது இந்த நேரத்தில். அதனால இந்த நேரத்தில் கல்யாணங்கள் நடக்கக்கூடாது, இந்த கருவடைதல் இந்த டைமில் நடக்கக்கூடாது. என்னத்துக்குன்னா வளர்ச்சி முழுமையாக வராது. இதனால இந்த நேரத்தில் லௌகிக்கத்துக்கு சம்மந்தப்பட்டது எது நாம் அதிகமாக பண்ணிக்கக்கூடாது. இந்த நேரத்தில் நாம் உள்நோக்கி செயல்படணும். குடும்ப சூழ்நிலையில் இருக்கிறவங்க கூட, ஒரு குருஹஸ்தனு கூட இந்த நேரத்தில் ஒரு பிரம்மச்சரியத்தை விரதம் எடுக்கிறது, இந்த மாதிரி பழக்கம் இருக்கிறது என்னத்துக்குன்னா இந்த நேரம் நாம் நமக்குள்ளே ஒரு ஸ்திரமான நிலை கொண்டு வரணும். அடுத்த படி நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்திரமான சமநிலையான நிலை கொண்டு வந்தால் அடுத்த பகுதி நமக்கு நல்லா நடக்கும்.